வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது அடிக்கடிக்கு அம்மாவை பற்றி பேசுகிறது ஏன் தெரியுமாங்க? அம்மாவுடைய அன்பு எதிர்பார்ப்பில்லாத அன்புங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? தான் புள்ள கொலைக்காரனாக இருக்கலாம், கொள்ளைக்காரனாக இருக்கலாம், ரவுடியாக இருக்கலாம், இல்லை பைத்தியமாக இருக்கலாம், புத்தி சரியில்லாதவனாக இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அந்த அம்மாவுடைய பாசம் என்றைக்குமே மாறவே மாறாதுங்க. இந்த சமூகத்தில் இருக்கவங்க தாய் சரியில்லைன்னா ஏகப்பட்ட வார்த்தைகள் பேசி அவதூறு பண்ணுறாங்க. அதுவே பிள்ளை சரியில்லைனாலும் அந்த தாயை தாங்க குறை சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் அம்மா செத்த பிறகு மொட்டை போடுன்னு சொன்னவங்க அம்மா உயிரோடு இருக்கும்போது அம்மாவுக்கு வயிறு நிறைய வேலை வேலைக்கு சாப்பாடு போடுன்னு சொல்லாமல் விட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த உலகம். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை, அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது செய்யட்டுமா, அப்படி மட்டும்தாங்க. அதை கூட நீங்கள் தாங்க கேட்கணும். அவங்க அதை கூட உங்ககிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. எதிர்பார்ப்பதில்லை தூய அன்பு அம்மாவின் அன்பு மட்டும்தாங்க.